அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான அனைத்து படங்களையும் வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் ஜலஜா அல்லது நாட்டிய மகிமை என்ற படமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மஞ்சேரி எஸ் ஈஸ்வரன் மற்றும் ஜி கே சேஷகிரி ஆகியோரால் எழுதப்பட்ட இந்திய கலையின் பிரதானமான பரதநாட்டிய கலையை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட கதையாகும். இந்த ஜலஜா அல்லது நாட்டிய மகிமை கதையை படமாக்க வட இந்திய பட நிறுவனமான சாகர் மூவிடோன் என்ற பட நிறுவனமும் ஜி கே சேஷகிரியின் மறுமலர்ச்சி தேட்டர் என்னும் பட நிறுவனமும் இணைந்து இந்த படத்தினை கூட்டாக தயாரிக்க முடிவு செய்யப்பட்டது. இப்படத்திற்கு இயக்குநர்களாக ஆர் ஆர் கௌதம் மற்றும் ஜி கே சேஷகிரி என்ற இருவர் ஒப்பந்தமானார்கள். இந்த படம் நாட்டியத்தையும் நாட்டியமாடும் பெண்மணியின் வாழ்க்கையையும் சொல்லும் படமாக இருந்ததால் நிஜமான நாட்டிய பெண்மணியை நடிக்க வைக்க முடிவெடுத்து கும்பகோணத்தைச் சேர்ந்த பரதநாட்டிய கலை நிபுணர் ஸ்ரீமதி வரலட்சுமியை இப்படத்திற்கு நடிப்பதற்காக ஒப்பந்தம் செய்தார்கள். படப்பிடிப்பை தொடங்கும் பொழுது அவர் திடீரென்று இறந்துவிட்டார். தொடக்கத்திலேயே இப்படி அவசகுணமாக இருக்கிறதே என்று படப்பிடிப்பு குழுவினர் அஞ்சினார்கள். இருந்தாலும் இப்படத்தை எடுத்து முடித்தாக வேண்டும் என்று இறந்து போன ஸ்ரீமதி வரலட்சுமியின் உறவினர் பெண்ணான நாட்டியம் பயின்று அரங்கேற்றத்தை நடத்தி வந்த பானுமதி அவர்களை நடிக்க வைத்து படப்பிடிப்பை நடத்தி முடித்தார்கள். இந்த ஜலஜா அல்லது நாட்டிய மகிமை படத்தின் கதைக்கரு என்னவென்றால், ஒரு சராசரி பெண் நடனத்தின் மீது ஆசை கொண்டு விடாமல் பயின்று போராடி கடும் போராட்டங்களை சந்தித்து அரங்கேற்றம் செய்யும் முயற்சியினை வெற்றிகரமாக நடத்தி முடிக்கும் ஒரு பெண்ணின் உணர்வினை கதைக்களமாக கொண்டது. கர்நாடக சங்கீதம் இந்த படம் வெளியான பொழுது திரையரங்கில் மணந்ததாக குறிப்பிடுகிறார்கள். பானுமதி அவர்களின் மின்னல் வேக நடனமும் அபிநயமும் அனைத்து ரசிகர்களையும் கவர்ந்து இழுத்தது. அவருடன் துணையாக நடித்த குமாரி ருக்மிணி அவர்களின் நடிப்பும் நடனமும் ரசிகர்களை மிகவும் கவர்ந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இந்த படத்தில் நடித்த பானுமதி அவர்கள் தன் உறவினர் ஸ்ரீமதி வரலட்சுமியின் இறப்புக்காகவும் ஒரு பரதநாட்டிய படம் என்பதற்காகவும் மட்டும்தான் இந்த படத்தில் நடித்தார். இதற்கு பிறகு அவர் வேறு எந்த படத்திலும் நடித்ததாக தகவல்கள் இல்லை.
இப்படத்தில் நடித்த சிறப்பு நட்சத்திரங்கள் Lakshmi, Janaki, K S Gopalakrishnan, Bhudo Advani, G K Seshagiri, R Ramanujachari ஆகியோர்கள் இப்படத்தில் சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இந்த திரைப்படம் ஒன்று அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அன்று வெளியாகி எதிர்பார்த்த வெற்றியை இந்த படம் தரவில்லை என்றே சொல்லப்படுகிறது. காரணம் என்னவென்றால், பரதநாட்டியம் குறித்த விழிப்புணர்வு அன்றைய மக்களுக்கு இல்லாமல் போனதுதான் என்று பரவலாகவே சொல்லப்படுகிறது. மேலும் இத்திரைப்படம்தான் இந்தியாவிலேயே முதன் முதலாக நடனத்தை மையப்படுத்தி எடுத்த முதல் படமாகும். அந்த பெருமையை நம் தமிழ் திரையுலகிற்கு பெற்றுத்தந்த அந்த அனைத்து கலைஞர்களையும் போற்றி வணங்குவோம். சுதந்திரம் அடையாத காலகட்டங்களில் வெளியான இப்படத்தை கண்ட ஆங்கிலேயர்கள் மிகவும் ரசித்து விரும்பி பார்த்திருக்கிறார்கள். அனைவரும் இந்த திரைப்பட குழுவினரை பாராட்டியும் இருக்கிறார்கள். அன்பு நேயர்களே, இந்த ஜலஜா அல்லது நாட்டிய மகிமை திரைப்படத்தினை பற்றி மிகவும் சிரமப்பட்டு தேடிய தகவல்களை இங்கு அப்படியே கொடுத்து விட்டோம். வேறு எந்த தகவலும் இந்த திரைப்படத்தினை பற்றி கிடைக்கவில்லை. இதுவரை இந்த ஜலஜா அல்லது நாட்டிய மகிமை திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து தங்களின் ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.